Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20வது வசனம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இரவும் பகல் என்று மாறி மாறி வருகிறது போல ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மேடு பள்ளங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுபோல துக்க நாட்களும் மகிழ்ச்சியான நாட்களும் கலந்து கலந்து வந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் சொல்கிறார், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலேயும் கூட சூரியன் மறைந்தாலும் சந்திரன் காணாமல் போனாலும் ஆண்டவர் சொல்றார், நானே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பேன். ஆகவே ஆண்டவர் எப்போதும் நம்மோடு நித்திய வெளிச்சமாக நம்மோடு இருக்கிறார். சூரியனைப் போல சந்திரனைப் போல குறிப்பிட்ட நேரத்துக்கு மாத்திரம் தங்களுடைய வேலையை செய்கிறது. குறிப்பிட்ட காலம் வந்தபோது, குறிப்பிட்ட நேரம் வரும்போது அவைகள் மறைந்து இருக்கிற இடம் தெரியாமல் ஒளிந்து மறைந்து போகும் என்று பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் நித்திய வெளிச்சமாய் இருப்பேன். சூரியன் மறையலாம், சந்திரன் மறையலாம், ஆனால் நானோ என்றென்றைக்கும் மாறாதவராக இருக்கிறேன், நித்திய வெளிச்சமாய் இருக்கிறேன். என்னுடைய முகத்தின் ஒளியை, என்னுடைய ஒளியை உன்மேல் வீச பண்ணுவேன், அப்பொழுது உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நித்திய வெளிச்சம் உதிக்கிறது. விசுவாசிப்போம். ஆண்டவர் என் துக்க நாட்களை மாற்றிவிட்டார். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள், என் குடும்பத்தில் இருக்கிற துக்கங்கள், என்னுடைய வேலையில் இருக்கிற எல்லா விதமான துக்கங்கள், என்னுடைய படிப்பில் இருக்கிற எல்லா துக்கங்கள், என்னுடைய ஊழியத்தில் இருக்கிற எல்லா துக்கங்களையும் மாற்றிவிட்டார் என்று சொல்லி ஆண்டவர் விசுவாசியுங்கள். நிச்சயமாக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமேல் இருக்க ஆண்டவர் கிருபை செய்வார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்கள் மேல் பிரகாசித்த தெய்வம் இனிமேலும் எங்கள் மேல் பிரகாசிப்பீராக. நித்திய வெளிச்சம் எங்கள் மேல் உதித்து கொண்டே இருக்கட்டும். எங்கள் மேல் இருக்கிறதான எல்லா, எங்களுக்குள் இருக்கிறதான எல்லா துக்கங்கள் மாறட்டும். ஆண்டவர் நீர் சொல்லியிருக்கிறீங்க, அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு உன் துக்கங்களை சுமந்தார் என்ற வார்த்தையின்படி நீர் எங்கள் துக்கங்களை சுமந்து விட்டீர். நாங்கள் சுமக்க தேவையில்லை ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வீராக.
நீரே அந்த துக்கங்களை எடுத்து போடுங்க. வெளிச்சம் வரும்போது இருட்டு இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி ஒளிந்து மறைந்து போகிறது போல ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு மேல் உம்முடைய ஒளி வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணும்போது பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இருக்கிற, வீட்டில் இருக்கிற எல்லா துக்கங்கள் ஆண்டவரே ஓடி மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால, ஒளிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் காணப்படட்டும் ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்பாடுவிட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.